ஹே நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன டிரிப் போக போறோம். தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு அழகான, கொஞ்சம் மறைஞ்சிருக்கிற ஒரு இடம் தூத்துக்குடி வானூர்தி நிலையம். அதான் நம்ம தூத்துக்குடி ஏர்போர்ட். வாகைக்குளம்னு ஒரு அமைதியான ஊர்ல இருக்கு. தூத்துக்குடி நகரத்துல இருந்து பதினாலு கிலோமீட்டர் தூரம், அதாவது ஒன்பது மைல் தான். இந்த ஏர்போர்ட்ல ரொம்ப நிம்மதியா நம்மளோட டிராவல் அனுபவம் இருக்கும். ரன்வே பத்தி கொஞ்சம் பேசிக்கலாம். ஒரே ஒரு ரன்வே தான், அதுவும் தார் ரோடு. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு மீட்டர் நீளம், முப்பது மீட்டர் அகலம், பத்து டு இருபத்தி எட்டு டைரக்ஷன்ல இருக்கு. ஏடிஆர் செவன்டி டி மாதிரி விமானங்க வந்து போகும். இந்த மாதிரி விமானங்க தான் இந்தியாவில் பொதுவா லோக்கல் ஏகே பிளைட்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றேன். விமானங்கள் நிக்கிற இடம், நம்ம ஏறுற இடம் எல்லாம் சேர்த்து நூறு மீட்டர் நீளம், அறுபது மீட்டர் அகலம் இருக்கும். ரெண்டு ஏடிஆர் செவன்டி டி விமானங்க ஒரே நேரத்துல நிக்க இடம் இருக்கு. சின்ன ஏர்போர்ட்டா இருந்தாலும் நல்லா வேலை செய்யும். ஒரே நேரத்துல எழுபத்தி ரெண்டு பேர் வரைக்கும் இங்க இருக்கலாம். இவ்ளோ சின்னதா இருக்கிறதா ஒரு ஏர்போர்ட் மாதிரியே தெரியாது. நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். பிளைட் ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல சென்னைக்கும் பெங்களூருக்கும் போகலாம். ஸ்பைஸ் ஜெட்லையும் சென்னைக்கு போகலாம். சென்னைக்கு போகணுமா இல்ல பெங்களூருக்கு போகணுமான்னு நினைச்சா தூத்துக்குடி ஏர்போர்ட் ரெடி. நினைச்சு பாருங்க, அமைதியான தூத்துக்குடியில இருந்து டிராவல் ஆரம்பிச்சு பெரிய சிட்டிக்கு போறோம். அமைதியும் வசதியும் கலந்த ஒரு அனுபவமா இருக்கும் இல்லையா? அடுத்த முறை தமிழ்நாட்டுல எங்கேயாவது போக பிளான் பண்ணும்போது தூத்துக்குடி ஏர்போர்ட்டை மறந்துடாதீங்க. சின்னதா ஸ்மார்ட்டா இருந்து நம்ம நல்லா சேர வைக்கும். பெரிய பெரிய ஏர்போர்ட்ஸ்ல இருக்கிற அவ்வளோ டென்ஷனும் இங்க இருக்காது. இன்னைக்கு இவ்ளோதான். தூத்துக்குடி ஏர்போர்ட் பத்தின இந்த சின்ன டூர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய டிராவல் விஷயங்க சொல்றேன். சந்தோஷமா பயணம் பண்ணுங்க. வானத்துல சந்திக்கலாம்.